ஆம்ஸ்ட்ராங் உடலை பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யக்கோரிய மனு மீதான விசாரணை தொடங்கியிருக்கிறது. இது குறித்து சிறப்பு செய்தியாளர் சுபாஷ் தரக்கூடிய தகவல்களை கேட்கலாம். சுபாஷ், ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனுல என்னென்ன விஷயங்கள்லாம் குறிப்பிட்டிருக்காங்க, பகிர்ந்துக்கலாம்.
தற்போது நீதிபதி பவானி சுப்பராயன் தலைமையில இருக்கக்கூடிய அந்த அமர்வு, ஒரு நீதிபதி அமர்வு இந்த வழக்கை விசாரணைக்காக எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆன்லைன் மூலமாக நடைபெறும் இந்த விசாரணை விசாரணையில ஏராள ஏராளமான விஷயங்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அவரது மனைவி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மனுவில் நினைவிடம் அமைக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த இடம், அதாவது பகுஜன் சமாஜ் அலுவலகம் இருக்கக்கூடிய இந்த இடமானது ஆம்ஸ்ட்ராங்கின் பெயரில் இருக்கு. அங்க புதைக்க அனுமதி வேண்டும் என்பதுதான் இதோடைய பிரேயரா இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா இங்க அந்த பகுதி, அதாவது இந்த பெரம்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் இதே தான் சொல்றாங்க, இங்கேயே புதைக்கலான்றாங்க. அவங்க ஆட்சேபணமும் தெரிவிக்கல. ஆகையால நீதிபதிகள் நீதிபதி இதை வந்து ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு அனுமதி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய ரிக்வெஸ்டா இருக்கு, அவங்களோட பிரேயரா இருக்கு. அதே போல ஆம்ஸ்ட்ராங்க பலமுறை நீதிமன்றத்தில் பார்த்திருக்கிறேன், செய்தி அறிந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறன்றத நீதிபதியே சொல்லியிருக்கிறாங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம், நீதிபதி அதிர்ச்சி அடைந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங்கை பலமுறை நீதிமன்றத்தில் பார்த்திருக்கிறேன். இந்த செய்தி, அவருடைய அந்த கொலை செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக ஆம்ஸ்ட்ரா நீதிபதி சொல்லியிருக்காங்க. தற்போது நீதிபதியின் முன்னாக இந்த வழக்கு விசாரணையானது நடைபெற்று வருது. வழக்கில் இருக்கக்கூடிய வழக்கு விசாரணையில நீதிபதி சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்து மிக முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. மூன்று விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நினைவிடம் பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலக பகுதியில் அமைக்க வேண்டும். அங்க இருக்கக்கூடிய பகுதிவாசிகளே இதுல வந்து எந்த ஆட்சேபணமும் தெரிவிக்கவில்லை. மேலும் அவர்களே இங்க வந்து இங்க வந்து இங்க வந்து நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங்கின் மரணத்தை செய்தியில் பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன்றதை நீதிபதியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கேள்வியை நீதிபதி கேட்டிருக்கிறார். பதினைந்து அடி சாலையில எப்படி மணிமண்டபம் கட்ட முடியும் அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியை நீதிபதி தரப்புல வச்சிருக்காங்க. அங்க சுத்தி ஏராளமான வீடுகளும் இருக்கு. பதினைந்து அடி சாலையில அருகில இந்த நிலம் அமைஞ்சிருந்தாலும் சுற்றி ஏராளமான வீடு அமைச்சிருக்கு. அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் வந்து இதுல வந்து ஆட்சேபணம் தெரிவிச்சு இப்ப வாதங்கள் இருதரப்பும் நடைபெற்று வருகிறது.
ஆம்ஸ்ட்ராங் உடலை பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யக்கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அது தொடர்பான விசாரணையானது நடைபெற்று வரக்கூடிய ஒரு சூழல்ல இன்றைய தினம் வந்து மாயாவதி உள்ளிட்ட தலைவர்கள் வந்து வர இருக்காங்க. ஏற்கனவே பல தலைவர்களும் திரை பிரபலங்களும் வந்து அவருடைய உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு சுபாஷ் இந்த மனு தொடர்பா முடிவுல?
ஒருவேளை நீதிமன்றம் இங்கே அனுமதி கொடுக்கவில்லை என்றால் ஆவடியில் அவருக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்கிறது, அங்கே நல்லடக்கம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இன்னும் நீதிமன்றம் எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை. அதை எதிர்நோக்கி பகுஜன் சமாஜ் கட்சியினரும் சரி, அதே போல அவர்களுடைய ஆதரவாளர்கள், அவர் மூலம் படிப்பில் வழக்கறிஞர்களாக இருந்தவர்கள், அவரது குடும்பத்தினர் என்பது எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். நீதிமன்ற உத்தரவு தங்களுக்கு சாதகமாக வந்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர்கள் இருக்கிறார்கள். தற்போது இந்த வழக்கு விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் ஏராளமான பொதுமக்கள் வரிசையில் நின்று, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு அறுநூறு மீட்டருக்கு தொடர்ச்சியாக வரிசையில நின்று அவருக்கு அஞ்சலி செலுத்தி வர்றாங்க. இந்த பகுதியில், வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய பல மக்கள் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். பல நபர்களுக்கு பல்வேறு விதத்தில் அவர் உதவி செய்திருக்கிறார் என்பது இதன் மூலம் பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு அசம்பாவித சம்பவங்களும் நடந்து விடாமல் இருப்பதற்காக காவல்துறை பெரும் அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமான காவல்துறை இந்த பள்ளி பள்ளியில் முழுவதுமாக, பந்தர்கார்டன் பகுதியில் முழுவதுமாக காவல்துறையின் முழு கட்டுப்பாட்டில் வந்திருக்கிறது என்பதுதான் சொல்ல வேண்டும். அதே போல சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் காவல்துறை முழு கட்டுப்பாட்டில் இருக்கு. கடைகள் எங்கேயுமே இயக்கப்படவில்லை, அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுஜன் சமாஜுடைய தேசிய தலைவர் மாயாவதியும் அடுத்த ஒன்றரை மணி நேரத்தில் சென்னை வந்து விடுவார். நேரடியாக இங்கே வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு அவர் புறப்பட இருக்கிறார். ஏராளமான, நீங்க சொல்வது போல இப்ப அடுத்த ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஆம்ஸ்ட்ராங்கின் உடலை புதைக்க மூன்று இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளது என்று அரசு தரப்புல ஒரு தகவலும் வழக்கறிஞர் ரவீந்திர ரவீந்திரன் மூலமாக நீதிபதியிடம் எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீராம்,
ஆம்ஸ்ட்ராங் உடல் எங்கே நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிறது என்பது தொடர்பான விவரங்கள் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கிறது. அது தொடர்பான விசாரணை ஒருபுறம் நடந்து வரக்கூடிய ஒரு சூழல்ல சுபாஷ், இந்த வழக்கு தொடர்பா, அதாவது இந்த சம்பவம் தொடர்பா அரசியல் கட்சிகளும் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய ஆதரவாளர்களும் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன் வச்சிருக்காங்க. இது அரசியல் ரீதியான ஒரு கொலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இதற்கு காவல்துறை தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க பகிர்ந்துக்கலாம்.
நீதிபதி ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரீராமா, விஜயகாந்த் நினைவிடத்தை அமைக்கப்பட்ட இடம் பெரிய அளவிலானது, அதோடு இதை ஒப்பிட முடியாது. ஏனால் இது பதினைந்து அடி அளவிலான ஒரு சிறிய சாலை என்று மட்டுமே என்ற என்பதை நீதிபதி தனது கருத்தாக சொல்லியிருக்கிறார். பெரிய சாலை அமைந்துள்ள இடத்தை தேர்வு செய்வதே சரியாக சரியானது என்பது நீதிபதியின் கருத்தாக இருக்கிறது. இந்த விவகாரத்தில் மிக முக்கியமான ஒரு கருத்தை நீதிபதி வந்து சொல்லியிருக்கிறார். விஜயகாந்தின் நினைவிடம், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மரணித்த போது, அவர் இறந்த பொழுது அவரது உடலானது கோயம்பேட்டில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தின் பிரதான நுழைவாயிலே வலதுபுறத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதை சுட்டிக்காட்டி அதே போல இந்த இந்த இவரது உடலும் இங்கே கட்சி அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி, அதே போல அவருடைய மனைவி சார்பாக, ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி சார்பாக தொடுக்கப்பட்ட இந்த வழக்கில் நீதிபதி கருத்தை தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரம் சதுர அடி நிலம் ஒதுக்க அரசு தயாராக இருப்பதாக தற்போது அரசு தரப்பிலும் ஒரு க ஒரு தகவலை நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரம் சதுர அடி நிலம் ஒதுக்க அரசு தயாராக இருப்பதாக தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். அந்த இடம் எங்கே என்பது நாம் அரசு சொல்லவில்லை, அதையும் பார்க்க வேண்டியது இருக்கிறது. தற்போது நீதிபதியின் கருத்தானது ஒரு மிகப்பெரிய இடம், ஒரு மக்கள் வந்து செல்வதற்கு ஒரு ஒரு நல்ல இடமாக இருக்க வேண்டும் என்று
சுபாஷ், இன்னொரு முக்கிய விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. மயானம் என அறிவிக்கப்பட்ட பகுதியில் தான் அடக்கம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறத பார்க்க முடியுது.
நீதிபதி மற்றொரு கருத்தும் சொல்லியிருக்கிறார்.
அது மட்டும் இல்லாம பதினைந்து அடி சாலையில எப்படி வந்து மணிமண்டபம் அமைக்க முடியும் அப்படிங்கிற நீதிபதியுடைய கேள்வியும் முக்கியமானதா பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப இரண்டாயிரம் சதுரடி நிலம் ஒதுக்க அரசு தயார் அப்படிங்கிற அரசு தரப்புல தெரிவிச்சிருக்கிறதையும் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்கு. அதை ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தெரியல இன்னும். ஏன்னா நீதி ஏற்றுக்கலாம்னு ஏற்றுக்கலாம்னு நீதிமன்றம் இன்றைய தினத்தில் என்ன உத்தரவு கொடுக்கிறதோ அதை மதித்து நடக்க வேண்டியது என்பதுதான் எல்லோருடைய ஒரு முக்கியமான கடமையாக இருக்கும். நீதிமன்றம் இதில் என்ன சொல்ல என்ன சொல்ல இருக்கிறதோ அதை பொறுத்து தான் இப்பொழுது இந்த வழக்கு இந்த இந்த உத்தரவானது இந்த உத்தரவானது வர இருக்கிறது. நீதிபதிகள் தொடர்ச்சியாக அந்த கருத்தை சொல்லி வருகிறார்கள். மயானம் என அறிவிக்கப்பட்ட பகுதியில்தான் அடக்கம் செய்ய முடியும் என்று நீதிபதி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதே போல அரசு தரப்பில் இரண்டாயிரம் சதுர அடி நிலம் ஒதுக்க அரசு தயாராக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக இரு கருத்துக்களும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்த என்ன முடிவு எடுக்க போகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இங்கே அதாவது அவருடைய உடல் வைத்திருக்கக்கூடிய பந்தர் கார்டனிலிருந்து பகுஜன் சமாஜ் அலுவலகமானது சுமார் ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் தான் இருக்கும். அதற்குள்ள வெகு நெருக்கமான தொலைவு, அங்குதான் பண்ண வேண்டும் என்று இவர்கள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இடம் அவர் பெயரில் இருப்பதால் அங்கே அங்கே நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். குடியிருப்பு பகுதியில் மணிமண்டபம் கட்ட எப்படி அனுமதிக்க முடியும் என்று நீதிபதி மற்றொரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். குடியிருப்பு பகுதியில் எப்படி மணிமண்டபம் அமைக்க முடியும் என்ற ஒரு கேள்வியை நீதிபதி தற்போது எழுப்பியிருக்கிறார். ஸ்ரீராம், மிக முக்கியமாக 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 பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங்கின் உடலை புதைக்க மூன்று இடங்கள் கண்டறிந்து என்று அரசு சொல்லியிருக்கிறது. இரண்டாயிரம் சதுர அடி இடத்தையும் தர தயாராக இருப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல நீதிபதியும் மயானம் என்று அறிவிக்கப்பட்ட பகுதியில் தான் அடக்கம் செய்ய முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். குடியிருப்பு பகுதிகளில் மணிமண்டபம் கட்ட எப்படி அனுமதிக்க முடியும் என்பதையும் தற்போது கேள்வியாக முன்னெடுத்திருக்கிறது நீதிபதியும் அந்த கேள்வியாக முன்வைத்திருக்கிறார். குடியிருப்பு பகுதியில் மணிமண்டபம் எப்படி கட்ட எப்படி கட்ட முடியும், அது எப்படி அனுமதிக்க முடியும் என்ற ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார்.
நீங்க குறிப்பிடுறது போல இந்தந்த கேள்விகளை நீதிபதி முன்வைக்கிறதுனால அப்ப மணிமண்டபம் அந்த கட்சி அலுவலகத்தில் அமைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா? இப்போ இறுதியான விவரம் உத்தரவு அப்படிங்கிறது எப்போ கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம்?
இப்போ நம்ம உறுதியாக அதை சொல்லிவிட முடியாது. ஏன்னால் இது உத்தரவாக இல்லை, கருத்தின் அடிப்படையில் மட்டும்தான் தகவல் வருகிறது. இன்னும் உத்தரவாக பிறப்பிக்கப்படவில்லை. உத்தரவு பிறப்பிக்கப்படும் பொழுதுதான் இதில் என்ன சாராம்சங்கள் உள்ளடக்குகிறது என்பதை பார்க்க முடியும். இப்பொழுதுதான் இந்த விசாரணை தொடங்கி இருக்கிறது. அடுத்த அரை மணி நேரத்துக்கு மேல் இந்த விசாரணை செல்லலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்னராக இதன் மீது ஒரு உத்தரவை நீதிபதி வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த உத்தரவு எப்படியாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதுதான் சட்ட முறை, அதுதான் வந்து நீதிக்கு நீதியின் நீதி நீதியை மதிக்கக்கூடிய நீதி நீதிமன்றத்தை மதிக்கக்கூடிய செயலாகும். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் இன்றைய தினத்தில் நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது என்பதை அடிப்படையாக இந்த இந்த அடுத்த கட்ட அவருடைய உடலானது நல்லடக்கம் செய்யப்பட போவது எங்கே என்ற ஒரு கேள்விக்கான விடயம் கிடக்க இருக்கிறது. ஸ்ரீராம், நீதிபதி மிக முக்கியமான கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். குடியிருப்பு பகுதியில் மணிமண்டபம் கட்ட எப்படி அனுமதிக்க முடியும் என்று கேட்டிருக்கிறார். மயானம் என அறிவிக்கப்பட்ட பகுதி தான் அடக்கம் செய்ய முடியும் என்று சொல்லியிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் மரணம் பெரிய இழப்பாக இருந்தாலும் சட்ட விதிகள் மீற முடியாது என்பதை தற்போது நீதிபதி ஒரு கருத்தாக முன்வைத்திருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் மரணம் பெரிய இழப்பாக இருந்தாலும் சட்ட விதிகளை மீற முடியாது என்பதை நீதிபதி சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆக நமக்கு இதன் மூலம் சில விஷயங்கள் புரிந்தாலும் இன்னும் உத்தரவாக எதுவும் வரவில்லை. ஆம்ஸ்ட்ராங்கின் மரணம் பெரிய இழப்பாக இருந்தாலும் சட்ட விதிகளை மீற முடியாது என்பது நீதிபதியின் கருத்தாக தற்போது இருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. நீதிமன்றம் எது போன்ற உத்தரவை கொடுக்க போகிறது என்பதும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நீதிபதி சொன்ன கருத்தை மீண்டும் நாம் பார்க்கலாம். என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினைந்து அடி சாலையில் எப்படி மணிமண்டபம் அமைக்க முடியும் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதே போல ஆம்ஸ்ட்ராங்கின் உடலை புதைக்க மூன்று இடங்கள் கண்டறிந்ததாக அரசு சொல்லியிருக்கிறது என்று அரசு தரப்பு சொல்லியிருக்கிறது. விஜயகாந்த் நினைவிடம் அமைக்கப்பட்ட இடம் பெரிய இடம், அளவு பெரிய இடமானது அளவானது, அதை இந்த இடத்துடன் ஒப்பிட முடியாது என்று சொல்லப்படுகிறது. ஏனால் பதினைந்து அடி பதினைந்து அடி சாலை என்பதால் அதில் வாகனங்கள் வந்து செல்வது, அருகில் குடியிருப்பது எல்லாம் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக குடியிருப்பு பகுதியில் மணிமண்டபம் கட்ட எப்படி அனுமதிக்க முடியும் என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. மயானம் என அறிவிக்கப்பட்ட பகுதியில் தான் அடக்கம் செய்ய முடியும் என்று நீதிமன்ற நீதிபதி கேட்டிருக்கிறார். அதே போல ஆம்ஸ்ட்ராங் மரணம் பெரிய இழப்பாக இருந்தாலும் சட்ட விதிகளை மீற முடியாது என்பதை திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார் என்றே பார்க்க வேண்டியது இருக்கிறது. இதற்கான முடிவு எப்படி வரப்போகிறது என்பதை இன்னும் வெகு சில நிமிடங்கள்ல நமக்கு தெரிந்துவிடும். ஸ்ரீராம், நீதிபதி உறுதியாக இருக்கிறார், சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் நடக்க வேண்டும் என்று. அதைத்தான் அவரது கருத்தாகவும் பார்க்கப்படுகிறது. வாதங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
அதன் பின்னர் அரசு என்ன முடிவெடுக்கிறது, நீதிபதி என்ன முடிவெடுக்கிறார், அதுக்கு அரசு எப்படி செயல்பட போகிறது என்பதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது ஸ்ரீராம்.
கண்டிப்பா சுபாஷ், பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் சற்று நேரத்தில் அந்த முடிவு தெரிய வர இருக்கிறது. தற்போதைய விவரங்களை வழங்குறதுக்கு நன்றி சுபாஷ்.